அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பிலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி இருபத்தி ஆறாவது நாளை அடைந்திருக்கிறது. அதனுடைய முக்கியமான நகர்வுகளை நான் வைகறை விஷன் சேனலில் பதிவிட்டிருக்கிறோம். வாசகர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதுக்காக இதை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறாதீங்க, இதுக்கும் உங்களுடைய ஆதரவு தேவை. இதில் இப்போ நெதன்யாஹு செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சாரத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். அது நெதன்யாஹு இடைவிடாமல் பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கிறார். என்னவென்று சொன்னால், இஸ்ரவேலர்கள் பாதிக்கப்பட்டு இருப்பது போலவும் அவன் கொலை செய்திருக்கின்ற நாற்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு பேரும் வந்து நானூற்றி எழுபத்தாறு பேரும் ஹமாஸ் போராளிகள் இஸ்ரேலில் செய்த கொலை போலவும் ஒரு பெரிய பிரச்சாரத்தை செய்து கொண்டு இருக்கிறார். அதில் ஒரு லீக்டு கான்வர்சேஷன் வந்து நமது மான் நியூஸ் வழியாக உலகுக்கு வந்து எட்டி இருக்கிறது. அதை மெஹர் நியூஸ் ஏஜென்சியும் அல் மயாதீனும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதில் என்ன சொல்கிறேன்னா, அந்த ஹாஸ்டேஜஸுடைய அசோசியேஷன் இறக்கி பாருங்க, அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய குடும்பத்தினர் இங்கே போராடி கொண்டு இருக்கிறார்களே, அவர்களோடு இவன் பேசுகிறான். அதில் ஒரு அதில் உள்ள தலைவரோடு இவன் என்ன சொல்கிறான் என்று சொன்னால், நாம் எதிர்நோக்குவது இன்னொரு ஹோலோகாஸ்ட். அதாவது ஹிட்லர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் தொடங்கி நாற்பத்தி நாலு வரைக்கும் நடத்தின ஒரு பெரிய பேரழிவை நாம் சந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த பாயிண்டை உலகம் முழுவதும் மனசில் நிறுத்துவதற்கு முயற்சி பண்ணுறான் வெக்கம் கெட்டவன். ஹோலோகாஸ்ட் எங்கே நடந்தது? ஜெர்மனியில். நீ அங்கேயா போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்க? நீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது எங்கன்னா, உனக்கு ஹோலோகாஸ்டில் நீ சீரழிஞ்சு சின்ன பின்னமாகி வெளியில் வந்தா பாரு. அப்போ ஐரோப்பிய நாடுகளெல்லாம் உன் பெண்களுக்கெல்லாம் எல்லோ கார்டு கொடுத்து விபச்சாரிகளாக யார் வேணாலும் அழைக்கலாம்னு சொல்லிட்டு இருந்த நேரத்தில் உனக்கு அடைக்கலம் கொடுத்து உன்னை வாழ வைத்தவர்கள் இந்த பாலஸ்தீனத்தையும் சேர்த்து ஆட்சி செய்து கொண்டிருந்த பைத்துல் முகதஸையும் கையில் வைத்திருந்த உதுமானிய கலீஃபாக்கள். நீ உன் ஆள் இன்னைக்கு சியோனிசத்தினுடைய ஃபாதர்னு சொல்லக்கூடிய தியோடர் ஹெர்சல் போய் அவர் சுல்தான் முகமது டூட்ட எங்களுக்கு கொஞ்சம் இடத்த விலைக்கு கொடுங்க, நாங்கள் அதில் குடிபெயர்கிறோம்னு சொன்ன நேரத்தில் அவர் சொன்ன முதல் பாயிண்ட் என்னன்னா, நீ இங்கே என்ன செய்துட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும் தியோடர் ஹெர்சல், நீ வந்து நான் ஒரு அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்கேன், அதை நீ அதுக்குள்ளால ஒரு கீழறுப்பு வேலையை செய்யக்கூடிய இன்னொரு கவர்மெண்ட்டை நீ நடத்திட்டு இருக்க. You are running a government within the government. இங்கே பாரு, உன்னை எச்சரிக்கிறேன், இந்த மாதிரி இதோட எனக்கு வந்து என்னட்ட வராத. நீ வந்து என் காலையோ கையோ வெட்டி கையில தந்துறது எனக்கு ஈஸியாக இருக்கும். பாலஸ்தீனில் ஒரு அங்குல நிலத்தை கூட நான் தர முடியாது. அது விலைக்கானாலும் சரி, இரக்கத்துக்கானாலும் சரி. வாழ அனுமதித்திருக்கிறேன், சுதந்திரமாக வாழ்றீங்க, எங்களுக்கு எதிராக பிளான் போடுவீங்க, இதெல்லாம் இருந்தாலும் நாங்கள் உங்களை வாழ விட்டு கொண்டு இருக்கிறோம் என்று சொன்ன அந்த பூமியில் தான் நீ இன்று நாற்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தாறு பிணங்களை, அப்பாவிகளுடைய பிணங்களை தின்றிருக்கிறாய் என்பதை தெரிந்து கொள்.
அடுத்து ஹோலோகாஸ்டுக்கு தான் மறுபெயர் தான் ஆப்ரேஷன் அல் அக்ஸா பிளட் ஃப்ளட்டா. அதாவது இந்த போராளிகள் நடத்தின அக்டோபர் ஏழுக்கு நடத்தின பேர் அல் அக்ஸா ஃப்ளட் என்று பெயர் வைத்தார்கள். நாங்கள் அல் அக்ஸாவை ஜுடைசேஷனிலிருந்து யூதமமா யூத மயமாவதிலிருந்து காப்பாற்றுவதற்காகத்தான் நாங்கள் இந்த போரை தொடுக்கிறோம் என்று அவர்கள் இந்த போரை தொடுத்தார்கள். இப்போ இதை ஹோலோகாஸ்ட்னு சொல்லிய நீ தான் அதை நடத்திட்டு இருக்கிற. உனக்கு கொஞ்சமாவது பகுத்தறிவோ அர அரசியல் பின்ன அரசியல் நோக்கமோ வரலாறோ தெரிந்திருந்தால் அதை மீண்டும் சொல்ல மாட்டாய். ஏனென்று சொன்னால் ஹோலோகாஸ்ட் ஒன்று நடந்தது என்பது உண்மையா பொய்யா என்பதை யாரும் விவாதிக்க கூடாது என்று சட்டங்களை ஏற்றி ஐரோப்பிய நாடுகளில் தடுத்து கொண்டு வைத்திருக்கிறாய் நீ. ஆனால் நடந்தது அநியாயம் என்பது நமக்கு தெரியும், அதனுடைய நீள வரலாறெல்லாம் தெரியும். மிக கோரமாக மிக கோரமாக இந்த மாதிரி நீ அகதிகள் முகாம்ல போடல, குண்டு அப்படி போடல. ஹிட்லர் என்ன சொன்னான்னா, உங்களை எல்லாம் நான் இங்கிருந்து அனுப்பிடுறேன் பாருங்க, எல்லா யூதர்களும் வாங்க நான் அனுப்பிடுறேன், உங்க மூட்டை முடிச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துருங்கண்டா. உங்கள்கிட்ட எவ்வளோ சேவிங்ஸ் இருக்குது, எவ்வளோ பணம் இருக்குது, எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல குழுமுங்க, நான் போகிறேன், நான் உங்களை அனுப்பி வைக்கிறேன், போய் தப்பிச்சுக்கிட்டுங்க, ஜெர்மனியில் உங்களுக்கு இடம் கிடையாதுன்னா. இதை நம்பி இவனை கொள்ளையடிச்சு வச்சிருந்தது அங்கே கிடந்த இங்கே கிடந்த எல்லாம் அள்ளி கொண்டு வந்து ஒரு இடத்துல கூட்டினான். எல்லாத்தையும் கீழே வைங்க, நான் வச்சுக்கிட்டு கான்சன்ட்ரேஷன் கேம்புக்கு போங்கன்னு சொல்லி அங்கே போட்டு சாவடிச்சான். இது நீ இன்னைக்கு செய்கிற படுகொலையோட கோரமானது என்று நாம் நினைக்கலாம். ஆனால் நீ குழந்தைகளையோடு நடந்து பத்தொன்பதாயிரம் குழந்தைகளை இதுவரைக்கும் அனாதை ஆக்கியிருக்காங்க. உண்மையில் இறக்கப்படுவதற்கு எதுவும் இல்லை என்பதுதான் உண்மை. அப்போ அவங்க அந்த ஃபோனில் கேட்குறவங்க மற்றவங்க ஹோலோகாஸ்ட் நமக்கு நடந்த பெரிய அவமானம், அதையா நீ திரும்ப திரும்ப சொல்ற? அந்த ஹிட்லர் நடத்திய பேரழிவு நமக்கு ஒரு அவமானம். அதன் பிறகு ஐரோப்பா நம்மளை எப்படி நடத்தியது என்பது இன்னொரு அவமானம். ஆனால் நீ அதை வெளியே சொல்லாதே என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு நான் இந்த நாட்டை காப்பாற்றுறத பற்றி தான் கவலைப்பட முடியும். உங்களுடைய நூற்றி ஒன்பது அது நூற்றி எட்டு, இப்போ நேற்று ஒருவன் ஓடி வந்துட்டா இப்போ நூற்றி எட்டுன்னு வச்சுக்கலாம், நூற்றி எட்டு. ஆனால் அல் ஜசீரா வந்து எழுபத்தி மூணு பேர் தான் உயிரோடு இருக்காம்னு சொல்லுது. அப்போ அது வேற விவகாரம். இந்த கை ஒரு ஒரு சிக்னேச்சரை போட்டேன்னா இவ்வளவு பேரும் வந்துருவாங்க வெளியில. அதுக்கு பிறகு நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு போனா நீ கேட்க மாட்டேங்கிற. இன்னைக்கு அதில் ஒரு தான் நல்ல அருமையாக சொல்கிறான், இன்னைக்கு டெல்லவியில் நாங்கள் நின்று போராட முடியுதுன்னா எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் இருக்கிறது, ஹமாஸிடம் இருந்தும் ஹிஸ்புல்லாவிடம் இருந்தும் ஹூத்திஸிடம் இருந்தும் எங்களை அவர்கள் குண்டு போட்டு அழிக்க மாட்டார்கள். இப்போ உனக்கு உன்னுடைய வான்வெளி தடைகள் உன்னுடைய வான்வெளி தடைகள்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆகிப்போச்சு. நீ பெரிய பெரிய வேவு பார்க்கும் மையம்னு வச்சிருந்த தலைவரே காணோம் யூனிட் ரெண்டாயிரத்தி இரநூறுல. அப்போ அவங்க எங்களை ஈஸியாக தாக்கி இருக்கலாம். நான் ஆறாயிரம் பேர் காயம்பட்டார்கள், அதில் எண்ணூறு பேர் ஹமாஸால் காயம்பட்டவர்கள் ஊற்று.
ஐயாயிரத்தி இரநூறு பேரை காயப்பட வைத்தவர்கள் ஆர்மியை தான் காயப்பட வைத்திருக்கிறார்களே தவிர எங்களை அல்ல. நாங்கள் பதுங்கு குழிக்கு போயிட்டா அது வேற விஷயம். ஆனால் இன்னைக்கு நாங்கள் ரோட்டில் நின்று போராடுறோன்னா அது அந்த மக்கள் எங்களை கொலை செய்ய மாட்டார்கள் என்ற உத்தரவாதத்தில் தான் நிற்கிறோம். ஆனாலும் நீ நாற்பத்தெட்டு மணி நேரம் நாற்பத்தெட்டு மணி நேரம்னு மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்க என்பதை அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அதுக்கு பிறகு நான் வந்து நெட்சாரிமை எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டேன். அடுத்தல பிலடெல்பியாவையும் நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டா நம்ம யுத்தம் நிறுத்திடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. பாரு, நெட்சாரியும் உன் கையில் இல்லை, நாலு தடவை மாற்றிட்டேன். நெட்சாரிமில் நாலு பிளான் நாலும் தோத்துது. அவங்கள டனல்ஸில் தண்ணி அடிப்பேன், இதை அடிப்பேன், அதை அடிப்பேன்னு கடைசியில் நீ என்ன செய்த, கேஸை விட்ட. அவன் உன் ஆட்களே சாவடிச்சு நான் அதை ரிவர்ஸ் பண்ணி. ஆகவே இந்த போரில் வெற்றி என்பது இல்லை என்பது எங்களுக்கு தெரிகிறது. அதனால் நாங்கள் எங்களுடைய உறவினர்கள், அழைத்து செல்லப்பட்ட உறவினர்கள் இல்லாமலான் இந்த மண்ணில் சாவோம் என்று எங்களுக்கு படுகிறது. நேற்று அவங்க நடத்துகிற ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு என்ன பேருனா, Netanyahu is burying our relatives. Netanyahu எங்களுடைய சொந்தங்களை உயிரோடு புதைக்கிறான் என்பதுதான் அவர்கள் அவர்கள் நேற்று சொன்ன செய்தி. ஆக நெதன்யாஹு ஹோலோகோஸ்ட் கோலோகோஸ்ட்னு சொல்லி இன்னும் அனுதாபத்தை தேட முயற்சி செய்வது மிகப்பெரிய ஒரு பித்தலாட்டம். அதுக்கப்புறம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கான், ஈரான் ஈரான் இன்னும் தாக்கல, அது நிச்சயமா தாக்கும், அதுல இருந்து நான் உங்களையெல்லாம் காப்பாத்தாடணுமான் இருக்கான். ஈரான் ஏன் தா உன்னை வந்து தாக்க வரான்? நீ போய் சண்டித்தனமா இஸ்மாயில் ஹனையாவை கை வச்ச, அதனால அவன் தாக்குவேன் தாக்குவேங்கிறான். ஆனால் இப்போ அந்த மத்திய கிழக்கு நாடுகளில் வர வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய மாற்றத்தை பார்க்கும்போது அதுலேயும் நீ எங்களை காப்பாற்றி கொள்ள மாட்டாய் என்று தான் தெரிகிறது என்று பொட்டில் அறைந்தால் போல் பதில் சொல்லி இருக்கிறார்கள். அது ஊடகங்களில், அதாவது வெஸ்டர்ன் மேல நாட்டு ஊடகங்களில் அதிகமாக இடம்பெறவில்லை. ஆனால் ஹீப்ரு மொழியிலும் முஸ்லீம்கள் நடத்துகின்ற வெப்சைட்டு சேனல்ஸ் இவற்றிலும் ரொம்ப இடம்பெற்றிருக்கிறது. இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். இணைந்திருங்கள், விஷனை பாருங்கள், இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாகிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.